வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இனி வர்ற அத்தியாயங்களில் நிறைய பாட்டு பாடுற மாதிரி வரும். கண்டிப்பாக கேவலமாக தான் பாடியிருப்பேன். ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மக்களே. ஓகே, கதைக்குள்ளே போகுமா? எவனோ என் அகம் தொட்டு விட்டான், அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. உதட்டை சுழித்து சிரிக்கும்போது உயிரில் வெடி வைக்கிறாய். ஒவ்வொரு வார்த்தை முடியும் போதும் எதற்கு பொடி வைக்கிறாய்? அடிக்கடி நகம் கடிக்கிறாய், என் எதிரிலே முகம் சிவக்கிறாய். பாடலுடன் கூட சேர்ந்து மெலிதாக விசிலடித்தபடி காரை ஓட்டிக்கொண்டிருந்த ஆதித்யன் தன்னருகில் அமர்ந்திருந்த நித்திலாவை திரும்பி பார்த்தான். சரியாக அதே நேரம் அவளும் அவனை திரும்பி பார்க்க ஆதித்யன் ஒற்றை புருவத்தை மட்டும் உயர்த்தி என்ன என்றான் கண்ணசைவிலேயே. என்ன? அவளும் திருப்பி கேட்டாள். பாட்டு எப்படி உன் நிலைமையை சொல்ற மாதிரியே இல்லை? அவன் கண்ணடிக்க அவள் முகம் சிவக்க தலை குனிந்து கொண்டாள். அந்த நெடுஞ்சாலையில் கார் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது. இருவருக்குமான ஊட்டி பயணம் ஆரம்பமாகியிருந்திருந்து இருவரின் வாழ்க்கை பாதையையும் ஒன்றோடொன்று பிணைக்கப் போகும் பயணம் அது. ட்ரெயின் புக் பண்ணியிருக்கலாம்ல, காரை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? நித்திலா கேட்க, ஏன் உனக்கு காரில் ட்ராவல் பண்ணால் பிடிக்காதா? அவன் வினவினான். பிடிக்காதுன்னு இல்லை, அவ்வளவு தூரம் நீங்கள் ஒருத்தரே டிரைவ் பண்ணணும்ல, டயர்டாகிடும், அதுக்கு தான் கேட்டேன். அவளை பார்த்து மென்மையாக புன்னகைத்தவன், எனக்கு லாங் டிரைவ் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும், அதுவும் நீ கூட இருக்கும்போது சொல்லவே வேண்டாம். I love this travel ரசித்து சொல்ல அவள் அமைதியாகிவிட்டாள். உடனே அமைதியாகிடுவையே. சரி சொல்லு, உன் பேரண்ட்ஸை எப்படி சம்மதிக்க வச்ச? அவன் பேச்சை வளர்க்க, எங்கள் அம்மா ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என் அப்பா தான் என் அம்மா கிட்ட பேசி சம்மதிக்க வச்சாங்க. ம், அப்போ நம்ம கல்யாணத்துக்கும் உங்கள் அப்பாவை தாஜா பண்ணினா போதும்னு சொல்கிற. உங்கள் அம்மாவை அவரே சமாளிச்சுக்குவார், அப்படித்தானே? குறும்பாக அவன் கேட்க, ஆனாலும் உங்களுக்கு கற்பனை சக்தி ரொம்பவும் அதிகம்தான். நடக்காத நடக்க முடியாத விஷயத்தை பற்றியெல்லாம் யோசிக்கிறீங்களே கேலியாக அவள் உதட்டை மடிக்க அவளை பார்த்து ஒரு ஒரு மாதிரியாக புன்னகைத்தவன் ஒன்றும் பேசாமல் சாலையில் கவனமானான். அவன் அமைதியாக இருக்கவும் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், ஏன் அமைதியாகிட்டீங்க? மெதுவாக வினவ தீர்க்கமான பார்வையொன்றை அவளை நோக்கி வீசியவன், உன் சம்மதம் இல்லைனாலும் கூட நம்ம கல்யாணம் நடக்கும், இது உறுதி என்றான் அழுத்தமாக. அப்போ என் சம்மதம் உங்களுக்கு முக்கியமில்லையா? மனத்தாங்களுடன் அவள் கேட்க, நீ சம்மதிக்காம இருக்க மாட்டாய் பேபி, ஏன்னா நீ என்னை லவ் பண்ற. அவன் குரலில் இருந்த உறுதி அவளை வியக்கச் செய்தது. இருந்தும் அசால்ட்டாய், நான் உங்களை லவ் பண்றேன்னு இதுவரைக்கும் சொன்னதே இல்லை என்றாள் தோளை குலுக்கியபடி. அவள் கண்களுக்குள் ஆழ பார்வை பார்த்தவன், உன் அழகான இந்த சிப்பி இதழை திறந்து சொன்னால்தான் நீ என்னை லவ் பண்றேன்னு அர்த்தமா பேபி? அதுதான் நீ என்னை பார்க்கிற இந்த பார்வையே சொல்லுதே உன் மனசுக்குள்ள நான் புகுந்து ரொம்ப நாளாச்சுங்கிறதே. ம்? கேள்வியாய் அவன் புருவங்களை உயர்த்த அவன் விழிகளுக்குள் அவள் சிக்கி சின்னாபின்னமானதென்னவோ உண்மைதான். அதன் பிறகு அங்கு மௌனம் மட்டுமே மொழியாக காரில் ஒலித்த மெல்லிய இசை மட்டுமே பரிபாஷனையாய் இருந்தது. நேரமாக ஆக தூங்கி தூங்கி விழுந்தவள் ஒரு கட்டத்திற்கு மேல் தூக்கத்தில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே அவன் தோளில் சுகமாய் சாய்ந்து நித்திரை கொள்ள துவங்கினாள். சிறு புன்னகையுடன் அவள் உச்சந்தலையில் தன் இதழை ஒற்றி எடுத்தவன் அவள் அருகாமையை ரசித்தபடியே காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். மலைகளின் அரசி தனது இயற்கை பட்டாடையை விரித்து அவர்கள் இருவரையும் மிக அழகாக வரவேற்றாள். மலையேற ஏற குளிர் அதிகரித்தது. அவன் தோளில் சாய்ந்து நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தவள் குளிர் காரணமாக தூக்கத்திலேயே உடலை குறுக்கி புரண்டு புரண்டு படுத்தாள். குளிரும் போல என தனக்குள் சொல்லிக் கொண்டவன் காரின் ஹீட்டரை ஆன் செய்து விட்டான். இருந்தும் எலும்பை ஊடுருவும் குளிரை தாங்க முடியாமல் விழித்து கொண்டாள் நித்திலா. திம்மென்ற எதன் மீதோ தான் சுகமாய் சாய்ந்திருப்பதை அவள் உணரும் போதே அவளுடைய நாசி அவளுக்கு பழக்கமான வாசனையை நுகர்ந்தது. இது ஆதுவுடைய வாசனையாச்சே. மூளை அவளுக்கு அவசர அவசரமாக செய்தி அனுப்ப அவள் சட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள். அவளுக்கு வெகு அருகில் அவனுடைய ஆண்மை ததும்பும் முகம். தீச்சுட்டாற்போல் அவனை விட்டு விலகியவள் சாரி என்று தடுமாற, எதுக்கு பேபி சாரி சொல்ற? சொல்லப்போனால் நான் தான் உனக்கு thanks சொல்லணும். என் லைஃப்ல இப்படி ஒரு டிராவல் நான் பண்ணினதே இல்லை. அவளை பார்த்து கண்ணை சிமிட்டியபடி அவன் கூற அவள் உதட்டை கடித்து கொண்டு அமைதியாகிவிட்டாள். எதுவும் பேசாமல் ஜன்னலின் புறம் தன் பார்வையை திருப்பியவளை அதன் பிறகு இயற்கை அரசி தன் வசப்படுத்தி கொண்டாள். அந்த மாலை வேளையில் அந்த மலைகளின் ராணி அள்ளி தெளித்த அழகில் தன் மனதை லயிக்க விட்டவளின் இதழ்களில் ஒரு ரசனை புன்னகை வந்தமர்ந்தது. ஊட்டியை நெருங்க நெருங்க குளிர் அதிகமாக தன் துப்பட்டாவை இழுத்து போர்த்தி கொண்டவள் அவனை பார்த்து, ரொம்ப குளிரா இருக்கல்ல என்ற கேள்வியை வேறு கேட்டு வைத்தாள். அவளை திரும்பி ஒரு மார்க்கமாக பார்த்தவன் ம் ம் என்ற முனகலுடன் அமைதியாகிவிட்டான். வாவ், இந்த பங்களா அழகா இருக்கல்ல? நித்திலா ரசனையுடன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அந்த பங்களாவின் பெரிய கேட் திறந்தது. அதன் வழி ஓடின நடைபாதையில் ஆதித்யனின் கார் வழுக்கிக் கொண்டு சென்று அந்த மாளிகையின் போர்ட்டிகோவின் முன் நின்றது. பிரமிப்புடன் அவனை பார்த்தவள், இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம், யாருடைய வீடு என்று கேள்வி எழுப்ப, நம்முடைய கெஸ்ட் ஹவுஸ் தான் பேபி, இங்கே தான் நாம தங்க போகிறோம், இறங்கி வா என்றபடி கார் கதவை திறக்க போனவனை, இ இங்கேயா, ஏதாவது ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி இருக்கலாமே என்ற நித்திலாவின் தடுமாற்றமான குரல் தடுத்தது. அவள் முகத்தில் தெரிந்த தடுமாற்றத்துடன் கூடிய பயத்தை அவன் கண்டு கொண்டான். தன்னுடன் ஒரே வீட்டில் தங்க பயப்படுகிறாள் என்பதை புரிந்து கொண்டவன் சிறிது நேரம் அவளுடன் விளையாட எண்ணி, இல்லை பேபி, நாம் பண்ண போகிற வேலைக்கு இந்த மாதிரி தனியாக இருக்கிற வீடு தான் சரிப்பட்டு வரும் முகத்தை சீரியஸாக வைத்து கொண்டு அவன் கூற, எ என்ன வேலை தடுமாறினாள் அவள். என்ன பேபி, இது கூட உனக்கு தெரியாதா? எல்லாம் அந்த வேலைதான், அதுக்காகத்தான் உன்னை இங்கே கடத்திட்டு வந்திருக்கிறேன் குறும்பாக கண் சிமிட்டியபடி கூற, எ எதுக்காக என்று கேட்டவளின் குரல் வெளியேவே வரவில்லை. என்ன பேபி, உனக்கு ஒன்றுமே தெரியாதா? ஆத்திச்சூடியிலிருந்து உனக்கு எல்லாமே சொல்லித்தரணும் போல. அதுக்காகனா அதுக்காகத்தான், உன்னை கசமுசா பண்ணுறதுக்கு தான் இங்கே கொத்திட்டு வந்திருக்கிறேன் அவன் கூற கூற அவள் முகம் அழுகைக்கு மாறியது. எப்படி மாமா சூப்பராக பிளேஸ் சூஸ் பண்ணியிருக்கேன்ல, பச்சை பசேல்னு மலை, சில்லுன்னு குளிர், பக்கத்தில் அழகா நீ, இந்த அஞ்சு நாளும் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம், வா வா வீட்டுக்குள்ளே போகலாம், ஒரு நிமிஷம் கூட நான் வேஸ்ட் பண்ண விரும்பல, கமான் கமான் பேபி அவன் வேண்டுமென்றே அவள் கையை பிடித்து இழுத்தபடி பரபரக்க, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க வழக்கம் போல் அழ ஆரம்பித்து விட்டாள் நம் நாயகி. அவள் அழுவதை பார்த்து அடக்க மாட்டாமல் சிரித்தவன், ஐயோ பேபி அழாத, இங்கே பாரு, நான் சும்மா சொன்னேன்டா அவன் சமாதானப்படுத்தி கொண்டிருக்க, அப்போது வீட்டின் உள்ளே இருந்து நடுத்தர வயது மிக்க ஒரு ஆணும் பெண்ணும் வெளியே வந்தனர். நீங்க ரொம்ப கெட்ட பையனா இருக்கிறீங்க தேம்பியபடியே நிமிர்ந்தவள் அவ்விருவரையும் பார்த்து விட்டாள். அவன் தன்னிடம் விளையாடி இருக்கிறான் என்பது புரிய வர நிமிர்ந்த அவன் முகம் நோக்கினாள். அவன் முகத்தில் இருந்த குறும்பும் அது உண்மைதான் என்பதை பறைசாற்ற அவன் கையில் நறுக்கென்று கிள்ளி வைத்தாள் நித்திலா. ஆ ராட்சசி, எதுக்குடி கிள்ற? இப்படியா விளையாடுவீங்க? நான் ரொம்ப பயந்துட்டேன் தன் கண்களை துடைத்து கொண்டே கூறியவளை பார்த்தவன் வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தான். பேபி, ஆனாலும் நீ ரொம்ப அப்பாவியா இருக்க அவன் சிரிக்க அவள் முறைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அதற்குள் வாங்கயா வாங்கம்மா என்று குரல் கேட்டு இருவரும் திரும்பி பார்க்க காரின் அருகே அந்த ஆணும் பெண்ணும் நின்றிருந்தனர். வர்றேன் கந்தேன் என்றவன் அவர்களை பார்த்து புன்னகைத்தபடி நித்திலாவிடம் திரும்பி, இப்போவாவது பயப்படாம இறங்கி வா பேபி என்று கூறியபடி காரை விட்டு இறங்கினான். அவளும் காரை விட்டு இறங்க அவளை தன்னருகில் அழைத்தவன், நிலா, இவங்க தான் கந்தன் அண்ட் வள்ளி. இங்கே தோட்ட வேலை, வீட்டு வேலை, சமையல்னு எல்லா பொறுப்பும் இவங்களுடையதுதான். நாங்கள் இங்கே இல்லாத சமயத்தில் இந்த வீட்டை பார்த்துக்கிறதும் இவங்க தான் என்று அறிமுகப்படுத்த இருவரும் வெட்கத்துடன் நெளிந்தபடி வணக்கம் சொல்லினர்.
வாங்கம்மா, உங்க பெட்டியெல்லாம் கொடுங்க, கொண்டு போய் ரூம்ல வைக்கிறேன் கந்தன் கூற, பெட்டியெல்லாம் டிக்கியில் இருக்கு கந்தன், எடுத்துட்டு போய் மாடி ரூம்ல வச்சுடு என்று கூறிய ஆதித்யன் வள்ளியை பார்த்து சமையல் ரெடியா என்று வினவ, அதெல்லாம் தயாரா இருக்குங்கய்யா, உங்களுக்கு பிடிச்ச கோழி வறுவல் மட்டன் சுக்கான்னு எல்லாம் ரெடி வாயெல்லாம் பல்லாக கூறினாள் வள்ளி. ம் அப்போ இன்னைக்கு ஃபுல் கட்டு கட்டலாம்னு சொல்ற, இந்த குளிருக்கு நான்வெஜ் ஒரு பிடி பிடிச்சாதான் நல்லா இருக்கும் என்றவன் நித்திலாவிடம் திரும்பி கமான் நிலா உள்ளே போகலாம் என்றபடி அவளை அழைத்துச் சென்றான். வெளிப்புற தோட்டமே மயக்கம் தரும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தது என்றால் உள்ளிருந்த வீட்டின் அமைப்போ கண்ணை கவர்ந்தது. ஹாலில் குளிர் காய்வதற்காக ஒரு பெரிய கணப்பு அமைக்கப்பட்டிருந்தது. சுவரில் மாட்டியிருந்த ஓவியங்களும் ஹாலில் போடப்பட்டிருந்த ஆளை விழுங்கும் சோபாக்களும் பணத்தின் செழுமையை பறைசாற்றின. அவளை மாடி ஹாலிற்கு அழைத்துச் சென்றவன் அங்கிருந்த ஒரு அறையை காட்டி, பேபி இந்த ரூம்ல நீ தங்கிக்கோ, நைட் ஆகிடுச்சு, இனி குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஸோ குளிச்சிடாத, ஜஸ்ட் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வா, சாப்பிட போகலாம் என்றபடி நகர்ந்தவன் பிறகு அவளை திரும்பி பார்த்து எதிரிலிருந்த ஒரு அறையை சுட்டி காட்டியபடி, இந்த ரூம்ல தான் நான் இருப்பேன், ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடு அவன் கூறவும் சரி என்று தலையாட்டியபடி அவளுடைய அறைக்குள் சென்றவள் பிரமித்து போனாள். அமர்ந்தால் அரையடிக்கு உள்வாங்கிக் கொள்ளும் மெத்தை, ஆளுயர் ஆளுயர கண்ணாடி சோஃபா என்று சகல வசதிகளும் நிரம்பிய ஒரு குட்டி வீடு போல் இருந்தது. உடைமாற்றும் அறையுடன் இணைந்த குளியலறை, அங்கும் பாத்டப், ஷவர் என்று சகல வசதிகளும் நிரம்பியிருந்தது. அவ்வளவு தூரம் பயணம் செய்தது அலுப்பாக இருக்க அப்படியே சென்று மெத்தையில் விழுந்தாள் நித்திலா. சிறிது நேரம் படுத்திருந்துவிட்டு தன்னை ஃப்ரெஷ் செய்து கொண்டு அவள் வெளியே வர சரியாக அதே நேரம் ஆதித்யனும் அவன் அறையிலிருந்து வெளியே வந்தான். இருவரும் சாப்பிடுவதற்காக கீழே இறங்கி வந்தனர். வள்ளி விதவிதமான அசைவ உணவுகளை சமைத்து டைனிங் டேபிளில் பரப்பி வைத்திருந்தாள். வள்ளி சூப்பராக சமைச்சிருக்க போல, எல்லாமே எனக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் என்றபடியே நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தான் ஆதித்யன். ஆமாங்கய்யா, சாப்பிட்டு பாருங்க. தட்டை வைத்து பரிமாறப் போனவள் நித்திலா நின்று கொண்டிருப்பதை பார்த்து, நீங்களும் உட்காருங்கம்மா, ஒரு வாரம் என் கைப்பக்குவத்தில் சாப்பிட்டு பாருங்க, திரும்ப ஊருக்கு போகும்போது ஒரு சுத்து தேறி இருப்பீங்க வள்ளி கூற, ஆதித்யனும் உண்மைதான் பேபி, வள்ளியுடைய சமையலை சாப்பிட்டு நல்லா உடம்பை தேத்து குறும்பாக கூறினான் அவன். அப்பொழுதும் அவள் முகம் சுழித்தபடியே நின்றிருக்க, ஏன் பேபி இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் உனக்கு பிடிக்காதா அவன் கேட்கவும் பிடிக்காது என்பதால் தலையசைத்தாள் அவள். சரி விடுங்கம்மா, உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்க, அரை மணி நேரத்தில் ரெடி பண்ணி கொண்டு வர்றேன் வள்ளி வினவ நித்திலா தனக்கு வேண்டியதை சொன்னாள். அதை கேட்டபடி வள்ளி அதை சமைப்பதற்காக உள்ளே சென்று விட்டாள். உட்கார் பேபி, உனக்கும் ரெடி பண்ணி கொண்டு வரட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம் என்று ஆதித்யன் கூறவும் அவனுக்கு அருகிலிருந்த நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தாள் நித்திலா. இந்த குளிருக்கு நான்வெஜ் சாப்பிட்ற சுகமே தனிதான். உனக்கு இந்த மட்டன் ஐட்டம்ஸ் பிடிக்கலேனா சொல்லு, நாளைக்கு மீன் இறால்னு ரெடி பண்ண சொல்லிடலாம்.
நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். I am a pure vegetarian. எதுல? அவளை ஒரு மார்க்கமாக ஆராய்ந்தபடி கேள்வி எழுப்பினான் அவன். எதுலேயா? இது என்ன கேள்வி? சாப்பாட்டில் தான். வெஜ் நான்வெஜ்னு ரெண்டு வெரைட்டி இருக்குது, அப்போ சாப்பாட்டிலைன்னு தான் அர்த்தம். அவள் அப்பாவியாக கூற அவளை கீழிருந்து மேலாக ஒரு மாதிரியாக பார்வையிட்டவன், சாப்பாட்டில் மட்டும்னா சந்தோஷம்தான். குரலும் ஒரு மாதிரியாக வெளிவந்தது. என்ன உளறுறீங்க? அவள் இன்னும் குழப்பமாகத்தான் விழித்து கொண்டிருந்தாள். உதட்டை லேசாக மடித்து கடித்தபடி அவளை பார்வையிட்டவன், பேபி ஒரு பாட்டு இருக்கு, நீ கேள்விப்பட்டதில்லையா? அவன் கேட்ட விதத்திலிருந்தே அந்த பாடல் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டாள் நித்திலா. அமைதியாக அமர்ந்து விட்டவளை பார்த்தபடியே, சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா, காதலில் நீ எந்த வகை கூறு, காதலிலே ரெண்டு வகை, சைவம் ஒன்று அசைவம் ஒன்று, ரெண்டில் நீ எந்த வகை கூறு. டைனிங் டேபிளில் தாளம் போட்டபடி அவன் பாட அவனை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாமல் நாணம் தடுக்க உதட்டை கடித்தபடி தலை குனிந்து அமர்ந்திருந்தாள் அவள். சொல்லு பேபி என்ற கிசுகிசுப்பான குரல் அவள் காதுக்கருகில் ஒலிக்க சட்டென்று தலையை நிமிர்த்தியவள் தனக்கு வெகு அருகில் திருந்த ஆதித்யனின் முகத்தை பார்த்து தடுமாறியபடி எ என்ன வார்த்தைகளுக்கு பஞ்சமானதைப் போல் திக்கி திணறினாள். நீ எந்த வகைன்னு சொல்லு பேபி, கிறக்கமான குரலில் அவன் கேட்க, சீ வாயை மூடுங்க. அவள் சீறிக்கொண்டிருக்கும் போதே வள்ளி சமைத்த பாத்திரங்களை தூக்கி கொண்டு வந்தாள். அவள் வருவதை பார்த்தவன் சமத்து பிள்ளையாய் நித்திலாவை விட்டு தள்ளி அமர்ந்து கொண்டான். வள்ளி பரிமாற இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். சாப்பிடும் போதும் அவன் அந்த பாடலையே ஹம் செய்து கொண்டிருக்க நித்திலாவிற்கு அடிக்கடி புறையேறி கொண்டிருந்தது. அவன் ஹம் செய்வதை வாயை பிளந்தபடி அதிசயமாக பார்த்தாள் வள்ளி. பின்னே எப்பொழுது அவன் அங்கு வந்தாலும் வேலை வேலை என்றுதான் அலைவான். எஸ்டேட்டின் ஒட்டுமொத்த கணக்கு வழக்கையும் அவன் இங்கு தங்கியிருக்கும் ஒரு வாரத்தில் பார்க்க வேண்டும் என்பதால் எப்பொழுதும் லேப்டாப் கையுமாகத்தான் இருப்பான். அப்படிப்பட்ட தங்கள் முதலாளி இன்று ஏதோ வயது பையன் போல் பாடல் பாடுவது அவளுக்கு ஆச்சரியத்தை தந்தது. ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்த நித்திலா அவனை பார்க்காமலேயே தனது அறைக்கு ஓடிவிட்டாள். அகம் தொட வருவான். வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டே வாங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகள் என்னுடைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி, கதைக்குள்ளே போவோமா? எவனோ என் அகம் தொட்டுவிட்டான், அத்தியாயம் முப்பத்தி ஐந்து.
அறையில் ஓடிக்கொண்டிருந்த ஹீட்டர் அளித்த வெப்பமும் அரையடிக்கு அமுங்கிய மெத்தையும் குளிருக்கு இதமாக இருக்க போர்வையை இழுத்து போர்த்தியபடி உறங்கிக் கொண்டிருந்தாள் நித்திலா. வெளியே தோட்டத்திலிருந்து கேட்ட கந்தனின் குரலில் அடித்து பிடித்து கொண்டு எழுந்தமர்ந்த நித்திலாவிற்கு ஒரு நிமிடம் எங்கு இருக்கிறோம் என்பதே புரியவில்லை. பிறகுதான் ஆதித்யனுடன் ஊட்டிக்கு வந்திருப்பது நினைவுக்கு வர மணியை பார்த்தால் அது பத்தை தாண்டி இருந்தது. கடவுளே, இவ்வளவு நேரமா தூங்கினேன் என்று எண்ணியபடியே பாத்ரூமிற்கு சென்று குளித்து முடித்து வந்தவள் அவசர அவசரமாக கிளம்பி வெளியே வந்தாள். கந்தன் தோட்டத்தில் இருக்க வள்ளி சமையலறையில் இருந்தாள். ஆதித்யனை எங்கும் காணவில்லை. இவளை கண்டவுடன் வள்ளி, எழுந்துட்டீங்களாமா? டிஃபன் எடுத்து வைக்கட்டுமா? பளிச்சென்று புன்னகைத்தபடி கேட்க, ம், ஆதி சார் எங்கே? அவள் கண்கள் ஆதித்யனை தேடி சுற்றும் முற்றும் அலைபாய்ந்தன. அவர் வேலை விஷயமா வெளியே போயிட்டாருமா, நீங்களா எழுந்து வர்ற வரைக்கும் உங்களை தொல்லை பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நீங்க வாங்க, வந்து சாப்பிடுங்க. அவளை அமர வைத்து பரிமாற ஆரம்பித்தாள் வள்ளி. சாப்பிட்டு முடித்தவளுக்கு நேரமே போகவில்லை. தோட்டத்தில் சிறிது நேரம் உலாவியவள் பிறகு வள்ளிக்கு சமையலில் உதவி செய்ய போக, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கம்மா, நானே பார்த்துக்கிறேன் என்று தடுத்து விட்டாள். மதிய உணவிற்கும் ஆதித்யன் வரவில்லை. ஃபோன் செய்தாலும் எடுக்கப்படவில்லை. மதிய உணவிற்கு பிறகு நித்திலாவிற்கு தூக்கம் கண்களை சுழற்ற இழுத்து போர்த்தி கொண்டு உறங்கிவிட்டாள். மாலை மூன்று மணி அளவில்தான் ஆதித்யன் வீட்டிற்கு வந்தான். வந்ததும் நித்திலாவைத்தான் கேட்டான். அவள் அறையில் இருக்கிறாள் என்று தெரிந்ததும் மேலே சென்று அவள் அறைக்கதவை தட்ட தூக்க கலக்கத்தினுடையே வந்து கதவை திறந்தாள் நித்திலா. என்ன பேபி, நல்ல தூக்கமா? ம், நீங்க காலையிலிருந்து எங்கே போனீங்க? எனக்கு இங்க ஒரு வேலையும் இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தேன். தூக்கத்திலிருந்து எழுந்து வந்ததால் தலை கலைந்து உடை கசங்கி போய் நின்றிருந்தாள் அவள். ராட்சசி, தூக்கத்திலேயும் கொள்ளை அழகா இருக்கா. மனதிற்குள் அவளை ரசித்தபடியே வெளியே, வேலை விஷயமா போயிருந்தேன் பேபி, நீ கிளம்பு, இங்க பக்கத்துல தான் மூங்கில் காடு இருக்கு, போயிட்டு வரலாம், அரை மணி நேரத்துல ரெடியா வந்துடு, நான் கீழே வெயிட் பண்றேன் என்றபடி அவள் பதிலை எதிர்பாராமல் நகர்ந்து விட்டான். ஆரஞ்சு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடமைந்த சுடிதார் அணிந்து ஒரு தேவதையைப் போல் மாடியிலிருந்து இறங்கி வந்தவளை பார்த்தவனின் இதயம் எப்பொழுதும் போல் அன்றும் அவளிடம் ஓடிச் சென்று சரணடைந்தது. இருவரும் காரில் கிளம்பி மூங்கில் காட்டை நோக்கி சென்றனர். சீசன் டைம் இல்லாததால் அவ்வளவாக கூட்டம் இல்லை. காரை ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு இருவரும் இறங்கி நடந்து சென்றனர். சுற்றிலும் பெரிய பெரிய மரங்கள் அணிவகுத்திருக்க அதனிடையில் நடந்து செல்வது மிக அற்புதமான அனுபவமாக இருந்தது. அருகருகில் நடந்து வந்தவர்களின் தோள்கள் அடிக்கடி உரசிக்கொண்டன. அங்கிருந்த புதிதான திருமணமான ஜோடிகள் உலகை மறந்து தங்களுக்கான உலகில் சங்கமித்து கொண்டிருக்க அவர்களை பட்டும் படாமலும் பார்த்த ஆதித்யன் நித்திலாவின் நிலைமைதான் பரிதாபகரமாக இருந்தது. அதிலும் ஒரு ஜோடி மிக அதிகமான நெருக்கத்தை காட்டிக் கொண்டிருக்க அதை பார்த்த ஆதித்யனின் பார்வை சட்டென்று நித்தி நித்திலாவிடம் திரும்பியது. அவளுடைய பார்வையும் ஆதித்யனின் பார்வையை கவ்வி நின்றது.
அவன் அவளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டவள் அவனை விட்டு விலகி முன்னால் நடக்க ஆரம்பித்தாள். ஒரு பெருமூச்சுடன் அவள் செல்வதையே பார்த்தவன் அவளுடன் இணைந்து நடந்தவாறே, கிளைமேட் நல்லா இருக்கல்ல என்ற கேள்வியை எழுப்பினான். ம் என்றவள் அமைதியாக தன் நடையை தொடர்ந்தாள். அவனும் அதன் பிறகு அமைதியாகிவிட்டான். இருவரும் அந்த அமைதியை விரும்பியே அனுபவித்தனர். நேரமாக ஆக குளிர் அதிகரித்து கொண்டே போனது. தன் இரு கைகளையும் பரபரவென்று தேய்த்து கன்னத்தில் வைத்தபடி, ரொம்ப குளிரா இருக்கல்ல அவனை பார்த்து அவள் வினவ, அவளை ஒரு மாதிரியாக அளவிட்டவன் ம் என்ற முணுமுணுப்போடு நிறுத்தி கொண்டான். அந்த பார்வைக்கு என்ன அர்த்தம் என்று சத்தியமாக நித்திலாவிற்கு தெரியவில்லை. நேற்றும் கார்ல குளிருதுன்னு சொன்னப்ப இப்படித்தான் பார்த்தாரு, இப்பவும் அதே பார்வையைத்தான் பார்க்கிறாரு, இதுக்கு என்ன அர்த்தம் என்று அவள் குழம்பிக் கொண்டிருந்தாள். அவளுடைய தோள் உரசலும் சுற்றியிருக்கும் ஏகாந்தமான சூழ்நிலையும் அந்த ஆண்மகனுக்குள் மோகத்தீயை பற்ற வைத்து கொண்டிருந்தது. அவனே அந்த தீயில் வெந்து சூடாகி கொண்டிருந்தான். அவனிடம் போய் குளிரா இருக்கல்ல என்று கேட்டு வைத்தாள். பாவம் அவன் என்ன சொல்வான், ம் என்று முணுமுணுப்பதை தவிர. அவள் துப்பட்டாவை இழுத்து போர்த்தி கொள்வதை பார்த்தவன், ஸ்வெட்டர் போட்டுட்டு வந்திருக்கலாம்ல, சரிவா அந்த கடையில போய் ஸ்வெட்டர் வாங்கிக்கலாம் அவன் அழைக்க, இல்லை வேண்டாம், எனக்கு ஸ்வெட்டர் போட பிடிக்காது மறுத்தாள் அவள். இந்த குளிரை உன்னால தாங்க முடியாது, சொன்னா கேளு. ம் ஸ்வெட்டர் போட்டா குத்தும் சிறு குழந்தையைப் போல் அடம் பிடித்தாள் அவள். அதை ஒரு காதலனாய் ரசித்தவன், ஓகே என் ஜெர்க்கினை போட்டுக்கோ என்றபடி அவன் அணிந்திருந்த ஜெர்க்கினை கழட்டி கொடுக்க அவள் வாங்க மறுத்தாள். வேண்டாம், உங்களுக்கு குளிரும், நீங்களே போட்டுக்கோங்க என்று அவள் மறுக்க, முன்பு பார்த்த அதே பார்வையை அவளை நோக்கி வீசியவன், அடிக்கிற அனல் காத்துல நானே எரிஞ்சு சாம்பலாகிடுவேன் போல, இதுல குளிர்றது ஒண்ணுதான் குறைச்சல் விரக தாபத்தில் அவன் முணுமுணுக்க அவளுக்கு சரியாக காதில் விழவில்லை. என்ன சொன்னீங்க அவள் திருப்பி கேட்க, ம் எனக்கெல்லாம் குளிராது, நீயே போட்டுக்க பிடிவாதமாக அவள் கையில் அவன் ஜெர்க்கினை திணிக்க அடிக்கும் குளிரை தாங்க முடியாமல் அவளும் அமைதியாக அதை அணிந்து கொண்டாள். ஏதோ அவன் மார்புச்சூட்டில் முகம் புதைந்திருப்பது போன்றதொரு கதகதப்பை அவள் உணர்ந்தாள். அவனுடைய ஜெர்க்கின் அவளுக்கு சற்று பெரிதாகத்தான் இருந்தது. ஆனால் அதிலும் அழகாகத்தான் இருந்து தொலைத்தாள் அந்த ராட்சசி. வெகு நேரம் நடந்தவர்கள் இருட்டத் தொடங்கிய பிறகுதான் வீட்டிற்கு திரும்பினர். ஆதித்யனுக்காக அசைவ உணவுகளும் நித்திலாவிற்காக சைவ உணவுகளும் டைனிங் டேபிளில் அணிவகுத்திருக்க இருவரும் நன்றாக சாப்பிட்டுவிட்டு உறங்கப் போயினர். அறைக்குள் செல்வதற்கு முன் நின்று ஆதித்யன் அறையை அவள் திரும்பி பார்க்க அவனும் கதவில் கை வைத்து கொண்டு அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். என்ன என்று அவன் கண்ணசைவிலேயே கேட்க, ஒண்ணுமில்ல என்பதாய் தலையாட்டியவள் சிறிது தயங்கி, நாளைக்கு நானும் வர்றேன், என்னையும் கூட்டிட்டு போங்க என்றாள் மெல்லிய குரலில். ஒரு கவர்ச்சி புன்னகையை சிந்தியவன், இன்னைக்கு மார்னிங் நீ கதவை திறப்பேன்னு பார்த்தேன் பேபி, பட் நீ திறக்கவே இல்லையா, ஸோ நல்லா தூங்குறேன்னு நினச்சிட்டு நான் கிளம்பிட்டேன் காலையில் விட்டு செல்வதற்கான விளக்கம் கூறினான் ஆதித்யன். ம், டயர்ல தூங்கிட்டேன் என்றபடி அவள் கதவுக்கருகிலேயே நிற்க அவனும் அவளையே பார்த்தபடி அரைவாசலிலேயே நின்றான். அவளை நெருங்கினால் எங்கே எல்லை மீறி விடுவோமோ என்ற பயத்தில் அவளை நெருங்காமல், அதே சமயம் அவளை விட்டு விலகி நிற்கவும் முடியாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தான் அந்த ஆறடி ஆண்மகன். தொழிலில் பல முடிவுகளை எந்தவித தடுமாற்றமும் இன்றி அசால்ட்டாக எடுப்பவன் அந்த சிறு பெண்ணை நெருங்குவதற்கு பயந்து கொண்டு விலகி நின்றான். இது காதல் தரும் பயம், காதல் தரும் தடுமாற்றம். தன் அவஸ்தையை மறைப்பதற்காக தலையை அழுந்த கோதிக்கொண்டான். நித்திலாவின் நிலைமையும் பெரும் அவஸ்தையில்தான் இருந்தது. அவள் அணிந்திருந்த அவனுடைய ஜெர்கின் அவள் மேனியில் அவன் விரல்கள் ஊர்வதை போன்றதொரு சுகமான குறுகுறுப்பை ஏற்படுத்தின. போட்டிருந்த ஜெர்கினை இழுத்து பிடித்தபடி நின்றிருந்தவளை பார்த்தவன் தன் தொண்டையை லேசாக சிறும அதில் அவனை நிமிர்ந்து பார்க்க முயற்சி செய்தாள் அந்த பேதை. ம்ஹும், என்ன முயன்றும் அவள் பார்வை அவன் கழுத்துக்கு மேல் செல்லவில்லை. அவன் கண்களை சந்திக்க முயன்று தோற்றவளாய் அவன் கழுத்தில் பார்வையை செலுத்தியபடி குட் நைட் என்று முணுமுணுத்துவிட்டு அறைக்குள் ஓடி கதவை அடைத்து கொண்டாள். சிரித்தபடியே தன் அறைக்குள் வந்து உடையை கூட மாற்றாமல் அப்படியே மெத்தையில் விழுந்தான் ஆதித்யன். வெகு நேரம் கனவுகளை சுமந்தபடி விழித்து கிடந்தவர்களின் விழிகளை பாதி ஜாமத்திற்கு பிறகுதான் நித்திராதேவி வந்து தழுவிக்கொண்டாள். இரவு காதலர்களுக்கு மட்டுமேயான ஒரு அழகான உலகம். இந்த உலகில் கொட்ட கொட்ட விழித்தபடி கனவுகளை மட்டுமே சுமந்து கொண்டு காதல் என்னும் மழையில் சொட்ட சொட்ட நனைந்து கொண்டிருப்பனர் காதலர்கள். காதலில் மூழ்கி மூச்சுக்கு திணறிக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும் இரவுகளுக்கும் கனவுகளுக்கும் இடையேயான பந்தம். ஒரு வகையில் சொல்லப்போனால் காதலை உயிர் பெற்றிருக்க செய்வதே இந்த கனவுகள்தான். வெறும் கனவுகள், நினைவில்லாத வெறும் மாய பிம்பங்கள் ஒரு கோடி சுகங்களை வாரி வாரி அள்ளித்தர முடியுமா? முடியும். காதல் என்னும் மாய உலகில் அது சாத்தியம். கனவுகள், அதிலும் காதல் என்னும் ஒற்றை வார்த்தை அள்ளித் தெளிக்கும் கனவுகள் ஒரு கோடி சுகங்களை வாரி கொடுக்கும், பல லட்சம் பூக்களை மனதிற்குள் மலரச் செய்யும். அது மட்டுமா, இதயம் துடிப்பதற்க துடிப்பதற்கான அர்த்தத்தை கற்பிப்பதும் இந்த கனவுகள்தான். கனவுகள் நிஜமும் அல்ல, கற்பனையும் அல்ல, இரண்டையும் விட மேலானது.